Hello guys, welcome back to Sci-fi aquarium. நம்ம இதில் அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மள்ட்ட வந்து என்னென்ன ஃபிஷஸ் வந்து சேல்ஸுக்கு இருக்குது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன பேர்ட்ஸ் வந்து சேல்ஸுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே அழுத்துங்க. அப்போ தான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட என்னென்ன ஃபிஷஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கப்பீஸ் வந்து இருக்குது. நம்மள்ட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 12 வெரைட்டிஸ் கிட்ட இருக்குது. ஆனால் இப்போ சேலுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது. இன்னும் ஒரு 1 மந்த் போணுச்சுன்னா பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஜெட் பிளாக், அப்புறம் எலக்ட்ரிக் ப்ளூ, அப்புறம் வந்து purple berry dragon, full red எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்குது. ஒரு 1 மந்த்தில் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிரும். ஓகேவா? அதுக்கப்புறம் சேல் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லிமிட்டடாக ஸ்டாக் இருக்குது. பர்பிள் பெரி ட்ராகனில் மேல்ஸ் நிறையா இருக்குது. வேணுங்கிறவங்க மறக்காமல் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்ன சொல்கிறது, ஒரு சில இடத்துல இருந்து நான் வந்து பேர் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கிராஸாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக்சடு கப்பீஸில் வந்து விட்டு வச்சுருக்கேன். ஆனால் மிக்சடு கப்பீஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து 50 ருபீஸ் வரும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் கொஞ்சம் வந்து இது பார்த்திங்கன்னா ஃபேன்சி வந்து கலந்துருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா போலார் பேரட் வந்து ப்ரீடிங் பேர் வந்து கிடக்குது. வேணுங்கிறவங்க மறக்காமல் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. தஞ்சாவூர் சரௌண்டிங்லேருந்தேன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா போலார் பேரட்டை பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுது. அதனால தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. சின்ன சைஸ்னால் ஓகே, ப்ரீடிங் பேருங்க எடுக்கிற போதும் பார்த்திங்கன்னா நேரில் வந்து எடுத்துக்கிறது கொஞ்சம் நல்லதாக இருக்கும். தஞ்சாவூர் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக நேரில் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் பார்த்திங்கன்னா ஆப்பிள் சைடர் அப்படிங்கிற கல்ச்சர் இருக்குல்ல, ஓகே, அந்த கல்ச்சர் வந்து இருக்குது. மொய்னா கல்ச்சர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெடி ஆகிட்டு இருக்குது. அது வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இதில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் ப்ளூ தான் கிடக்குது. எலக்ட்ரிக் ப்ளூ வந்து எப்படி சொல்கிறது, எல்லாமே வந்து பெரிய பெரிய சைஸில் கிடக்குது. குட்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து நானே வந்து குட்டி இறக்கியிருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 20 ஃப்ரைஸ் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த 20 ஃப்ரைஸை வந்து கொஞ்சம் பெருசாக்கி இதில் விட்டால் மட்டும்தான் எனக்கு வந்து இதில் வந்து ஒரு ப்ராஃபிட்டான ரேஞ்ச் வந்து கிடைக்கும். இது இருக்க பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பேர்ஸ் வந்து சேல்ஸ் பண்ண, அது வாங்கின ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணுமேன்ட்டு அதுவும் பார்த்திங்கன்னா சேல்ஸ் பண்ணியாச்சு. எல்லாம் 120 அந்த ரேஞ்சில் தான் வந்து கொடுத்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைட்டர்ஸ் இது வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் தான். அது வந்து பார்த்திங்கன்னா பேர், ஓகேவா, மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று ரெண்டுத்தையும் சேர்த்து 250க்கு வந்து தரலான்ருக்கேன். எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்லோடட் ஃபீமேல் தான். எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல தனியாக எல்லாம் பல்காக இருக்கும். எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, எக்லோடடாக இருக்கனால பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸும், மேலோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ். முதல் பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ்க்கு வந்து தரலான் இருக்கேன். நீங்கள் கேட்கலாம், ஷாப்லேயே வந்து 300 தான் ப்ரோ தராங்க, 50 ரூபா தான் ப்ரோ குறைப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ப்ரைஸ் வந்து அதிகரிச்சிருக்கு. முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா 50 ரூபாய்க்கு கொடுத்துருந்த ஃபீமேலு, மேலும் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா, பேரு 150 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா ரேட் அதிகமானனால வேறு வழியே இல்லை, 250 ரூபாய்க்கு தான் கொடுத்தாகணும். எது வந்து குவாலிட்டிக்கு வந்து அதிகமாக இருக்கோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா சைஸு பெருசாக இருக்கோ அதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக வந்து கூட்டிகிட்டு தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து மாற்ற முடியாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் கோல்டு கிடக்குது. அதை ஃபுல் கோல்டும் பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட ரெடி ஆகிட்டு இருக்குது. ஃபுல் கோல்டும் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 1 மந்த்தில் பார்த்திங்கன்னா ஃபுல் கோல்டு ரெடி ஆகிடும், சேல்ஸுக்கு தேவையானது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பேர்கிட்ட சேல்ஸுக்கு இருக்குது. சரி, வேணுங்கிறவங்க தஞ்சாவூர் சரௌண்டிங்கில் இருக்கும், எனக்கு வந்து அல்பினோ அந்த கோய் ரெட் கேப் வேணும் அப்படிங்கிற ஆசைப்படுறவங்க நம்ம நம்பருக்கு வந்து கனெக்ட் பண்ணி. இதில் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாஸ்திரி இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது சிராஜில் வந்து ஒரு பட்டா இருக்குது ஃபீமேலு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இது இருக்குது நம்மள்ட்ட. அந்த எப்படி சொல்கிறது, முஸ்கியில் வந்து அந்த ப்ரௌன் இருக்குல்ல, ப்ரௌன் முஸ்கி 3 வருஷம் ஓல்டு மேலு. அப்புறம் ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மண்டு, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து எக் வைக்க போது ரெண்டு இதுக்கு பேர் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னியாஸ்திரி ஒயிட் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட ஜோடி வந்து இந்த இருக்குது பாருங்கள் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேரியன் இருக்குது ஒரு பேர். வேணுங்கிறவங்க மறக்காமல் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக நம்ம வந்து சேல்ஸுக்கு வந்து பண்ணலாம். தஞ்சாவூர் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நீங்கள் வந்து எடுத்துக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, எல்லாமே பார்த்தீங்கன்னா இது ஃபுல் ரெட்டு, அதுக்கப்புறம் ஃபுல் ரெட் குட்டிங்க எல்லாமே கலந்து கிடக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாண்டா கிளாஸ் லிமிட்டடான ஸ்டாக் வந்து வெரைட்டியில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் பெரி ட்ராகன், அதான் சொன்னேன்னா அதில் வந்து மேல் மட்டும் அதிகமாக இருக்குது நம்மள்ட்ட. மேல் தான் பார்க்கவும் ரொம்ப அழகாகவும் இருக்கும். நீங்கள் அழகுக்கு வாங்கணுன்னா ஒரு 3 மேலில் வந்து தரேன், ஓகேவா, எடுத்துக்கோங்க. 3 மேல் பார்த்தீங்கன்னா ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பேர் வந்து 150 வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்புறம் 3 மேல் வந்து 225க்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபைட்ரு மாதிரி கிடக்கும், அது பாட்டுக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வேணுங்கிறவங்க மறக்காமல் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.